ரொம்ப வருஷமா அரசியல்வாதிகளோட வாயிலிருந்து வர்றது இலங்கை மீனவர்களை மீட்போம், இங்க நம்ம கொடுப்போம் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர அது நடைமுறையில செயல்பட்டுச்சான்னு கேட்டா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஆனா நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க ஒரு பெரிய நடவடிக்கை எடுத்து இலங்கை தூதரத்துக்கிட்ட பேசி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மீனவர்கள் அவங்களோட விடுதலைக்காக பேசியிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் இங்க நடந்திருக்கு. இது அப்போ சாத்தியமான ஒரு விஷயம் தானா?
ஒரு கண்ட்ரியில் வந்து ஹை கமிஷனர், ஒரு ஸ்டேட்டில் ஹை கமிஷன்லாம் இருக்காங்கன்னா அவங்க வேலையை வந்து பிரிட்ஜ் பண்ணுறது தான். பட் ஆனால் இவங்க வேலையை வந்து இவங்க நல்லா யூஸ் பண்ண மாட்டோம். இன்னைக்கு நேற்று நடக்கிற பிரச்சனை இல்லை, காலங்காலமாக நடந்துட்டு இருக்க பிரச்சனை. இன்னொரு பாருங்க, அவங்க வீடெல்லாம் பாருங்க எவ்வளோ இடிஞ்சு உளுந்து, இவங்கெல்லாம் வந்து வாழ்வாதாரமே ரொம்ப மோசமாக.
ஆமா,
இன்னொன்று கடனை வாங்கி தான் போட் எடுத்துட்டு மீனை பிடிக்க போறாங்க. இது வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன். அதுக்கு வந்து நம்ம தான் இனிஷியேட் எடுக்கணும். தெரியல.
கடைசி அந்த சுனாமி எப்போ வந்து பாழடைஞ்ச இடம் அப்படியே தான் இருக்குது.
ஆமாம், அதே மாதிரி சுனாமி வீடு ஒன்று கட்டி கொடுத்தாங்க, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஊழல். வேர்ல்டு ஃபுல்லாக அவ்வளோ சீ ஃபுட் மார்க்கெட் அவ்வளோ பெரிய மார்க்கெட்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கருவாடாக்கி என்ன பண்ண போறீங்க? இன்னொன்று என்ன ப்ராப்ளம்னா, நம்ம மீனவர்களுக்கு ஏன் மீன் கிடைக்க மாட்டேதுன்னா, பிரச்சனை என்ன, கழிவு நீர் வந்து நம்ம பீச்சில் கலக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கழிவு நீரெல்லாம் அதை சுத்தப்படுத்தி நல்ல கழிவு நீரை வந்து நீங்கள் சரி பண்ணி நீங்கள் வந்து கடலில் கலந்தோன்னா இங்கேயே உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து எல்லா மீனுமே கிடச்சிரும். ஆட்சியில் இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்கள் வந்து வறுமையிலே இருக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஸ்கீமை கொடுத்து அந்த ஸ்கீம்லேயே நம்ம நம்பி இருக்கணும், அப்போ தான் அவங்க ஓட்டு போடுவாங்கிற ஒரு ரொம்ப ஒரு கீழ்த்தனமான ஒரு ஐடியாலஜியில் இருக்கனால தான் நம்ம இன்னும் வளர முடியல.
அவங்களோட வீடுகள் அவங்க இருக்கிற மாதிரி தெரியுது அவங்க வாழ்வாதாரம் எப்படி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ம்
சார், இதை விட மக்கள் நம்மளை ஏத்துக்கிட்டாங்கன்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் பார்க்க முடியாது. ஏன்னா நீங்க உள்ள வரும்போது அவங்க விட்ட கண்ணீரா இருக்கட்டும், அவங்க உங்ககிட்ட பேசின பேச்சா இருக்கட்டும், அவ்வளோ நெகிழ்ச்சியா இருந்துச்சு. ரொம்ப வருஷமா அரசியல்வாதிகளோட வாயிலிருந்து வர்றது இலங்கை மீனவர்களை மீட்போம், இங்க நம்ம கொடுப்போம் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர அது நடைமுறையில செயல்பட்டுச்சான்னு கேட்டா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான்.
ஆமாம்.
ஆனா நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க ஒரு பெரிய நடவடிக்கை எடுத்து இலங்கை தூதரத்துக்கிட்ட பேசி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மீனவர்கள் அவங்களோட விடுதலைக்காக பேசியிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் இங்க நடந்திருக்கு. இப்போ அவங்களோட குடும்பங்கள் அவங்களுடைய கண்ணீர் அதுக்கு ஒரு பெரிய சாட்சியா இருக்கு. அவங்களுக்கு சில நிதியுதவி செஞ்சிருக்கீங்க, அவங்க வீட்டுக்கு சில பொருட்கள் கொடுக்குறீங்க. அதை பார்க்கும்போதே மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இது அப்போ சாத்தியமான ஒரு விஷயம் தானா? ரொம்ப காலமா அரசியல் விஷயங்களால இது அப்படியே இழு இழுத்தடிக்கப்பட்டுட்டு இருக்கா?
இல்லைங்க, மெயின் என்ன பிரச்சனை, அரசியல்வாதிகள் வந்து இந்த தீர்வே கொடுக்க மாட்டாங்க. அன்றைக்கி பிரச்சனை வந்தால் அன்றைக்கி ஒரு பேட்டி கொடுத்தா அதோட போயிடறாங்களே தவிர எதுவுமே முடிக்கணுங்கிற நோக்கம் இல்லை.
ஆ
இப்போ அதே மாதிரி இப்போ எலெக்ஷன் வந்துச்சுன்னா டக்குன்னு எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து எல்லாம் வேலை செஞ்சு உடனே ஏதாவது வேலை பார்ப்பாங்க.
ம்
எலெக்ஷன் இல்லாத போது அவங்க அதான் சொல்கிறேன், they don't have any ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்டே இருக்காது. அவங்க வந்து ஏதோ ஒரு எலெக்ஷனுக்காக ஒரு கிமிக்ஸ் தான் பண்ணுறாங்க. ஏன் இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயம்.
ஆனா அது பாசிபிள் தானே சார்?
இப்போ
ஏன்னா இப்போ இப்போ நீங்க இன்னும் வந்து ஆட்சிக்கு வரல, நீங்க நீங்க வந்து ஒரு கட்சி தலைவரா இருக்கீங்க. ஆனா உங்களால டைரக்டா ஒரு இலங்கை தூதரத்துக்கிட்ட பேச முடியுது, அவங்களுடைய மீனவர்களோட விடுதலைக்காக பேச முடியுதுன்னா அப்ப அவங்க ஒரு அத்தாரிட்டியோட ஒரு ஆள் இருக்கும்போது பேசலாம்.
ஆமாம், ஏன் இப்போ தூதரகமே ஆக்சுவலாக இப்போ ஒரு ஹை கமிஷனர் ஏன் ஒரு ஒரு கண்ட்ரியில் வந்து ஹை கமிஷனர், ஒரு ஸ்டேட்டில் ஹை கமிஷன்லாம் இருக்காங்கன்னா அவங்க வேலையை வந்து பிரிட்ஜ் பண்ணுறது தான். அவங்களோட வேலையை வந்து ஒரு இன்னொரு கண்ட்ரிக்கு நம்ம நாட்டுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற ஒரு இஷ்யூஸை பிரிட்ஜ் பண்ணுறது தான் அவங்களோட வேலையே.
சரி சரி,
பட் ஆனால் இவங்க வேலையை வந்து இவங்க நல்லா யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம வந்து அவங்களோட அவங்ககிட்ட போய் சொன்னால் தானே தெரியும். நம்ம உடம்பு முடியலன்னு டாக்டர்கிட்ட போய் மருந்து நம்ம போய் செக் பண்ணாதான் நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டே உடம்பு குணமாயிடும், டாக்டர் இங்கே ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் இருக்குனாலும் சரி நம்ம பிரச்சனையை போய் அவங்ககிட்ட சொல்லணும்.
ஆமா ஆமா
அதுலேருந்து இவங்களாம் இப்போ இருக்கவங்களாம் கொஞ்சம் தமிழர்கள், ஒரு மினிஸ்டரும் இப்போ தமிழராக தான் இருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் இருக்கும்போது நம்மளோட குறைகளை சொல்லி இது காலங்கள் இன்னைக்கு நேற்று நடக்கிற பிரச்சனை இல்லை, காலங்காலமாக நடந்துட்டு இருக்க பிரச்சனை. இன்னொரு பாருங்க, அவங்க வீடெல்லாம் பாருங்க எவ்வளோ இடிஞ்சு உளுந்து, இவங்கெல்லாம் வந்து வாழ்வாதாரமே ரொம்ப மோசமாக.
ஆமா.
இன்னொன்று கடனை வாங்கி தான் போட் எடுத்துட்டு மீனை பிடிக்க போகிறாங்க. அதே மாதிரி நம்ம வந்து இந்தியன் அரசாங்கம் வந்து நம்ம வந்து ஐம்பதாயிரம் கோடி வந்து நிதி உதவி, அவங்க கமிட்டியே கொலாப்ஸ் ஆச்சு. இப்போ ஸ்ரீலங்கா சீசனில் ஸ்ரீலங்கா கொலாப்ஸ் ஆகும், நம்ம நம்ம கவர்மெண்ட் வந்து ஐம்பதாயிரம் கோடி நிதி உதவி பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு மீனை பிடிச்சிட்டேன், ஒரு பார்டர் தாண்டி வந்துட்டோங்கிற ஒரு சின்ன ஒரு இஷ்யூ போய் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி அங்கே வந்து ஆர்மியோட ட்ரீட்மெண்ட்டும் சரியில்லாமல் வந்தவங்களாம் அவங்கள அடித்து இது பண்ணி,
இப்ப என்ன சொல்றாங்க இவங்க? என்ன சொல்றாங்க? அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கா இங்க?
இல்லை ஆல்ரெடி அரெஸ்ட் ஆனவங்க வந்து ட்ரீட்மெண்ட் வந்து சரியில்லை. லாஸ்ட் டைம் ஒரு விஜய் அவர் கூட ஏதோ வந்து கட்சித்தீவை மீட்பேன்னு சொன்னது கூட என்ன நீங்கள் என்ன விஜய் ஆளா, நீங்கள் வந்து கட்சித்தீவை எப்படி மீட்டுவீங்களான்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இருக்கவங்க நிறைய அது எப்படி என்ன இஷ்யூஸும் கிரவுண்டு பேசாமல் ஏதோ ஒன்று மேடைக்காக பேசிட்டு போயிடுறாங்க. அது வந்து நாளைக்கு ஒரு ரொம்ப பிரச்சனைகள் வந்து அவங்க சந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது பிரச்சனை என்னென்னா, இது கவர்மெண்ட் வந்து எம்பசிஸ் லெவலில் நம்மளோட நேஷனல் நேஷனல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் லெவலில் இது உட்காந்து இது வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன்.
ஓகே ஓகே.
அதுக்கு வந்து நம்ம தான் இனிஷியேட் எடுக்கணும். இப்போ நான் ஒரு வேலை செய்யணும், என் கட்சியை வளர்க்கணும், நான் ஒரு இனிஷியேட் எடுத்தால் தான் கட்சியை வளருமே தவிர நான் பாட்டு சும்மா நாலு பேர் வச்சுட்டேன்னா கட்சி வளர்ந்துருமா?
ம்.
ஸோ இறங்கி வேலை செய்யணுங்க. அது இது இறங்கி வேலை செய்ய மாட்டுறாங்க, அதுதான் இப்போ பிரச்சனை.
சுனாமி எப்போ வந்து பாழடைஞ்ச இடம் அப்படியே தான் இருக்குது.
ஆமாம், அதே மாதிரி சுனாமி வீடு ஒன்று கட்டி கொடுத்தாங்க, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஊழல். அதில் ஒருத்தர் பாரு பண்ணிட்டார், நூறு கோடி இரநூறு கோடி மேலே ஊழல் பண்ணி அவர் அதை வெளில அம்பலமானதுக்கப்புறம் அதை பண்ணி அதை இது பண்ணிட்டாங்க.
ஓ சரி.
ஸோ இதான் சொல்கிறேன், இவங்களுக்கு தேவையான விஷயங்கள் கொடுக்கறதில்ல, கடனை வாங்கிட்டு மீன் பிடிக்க போகிறாங்க. ஸோ அவங்களோட வாழ்வு நானும் சொல்கிறேன், இங்கே பண்ணிவிட்டு இங்கே கோல்ட் ஸ்டோரேஜ் கொடுங்க, இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு இன்குபேஷன் சென்டர் மாதிரி போட்டு இந்த மீனை பிடிச்சா இந்த மீனை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குன்னு வழி பண்ணி கொடுங்க.
பட் இங்க வந்து அவ்வளவு குவாலிட்டியான ஒரு எல்லா
இங்கே மீன், ஏன்னா இங்கே மீன் விற்கலைன்னா திரும்பி அது கருவாடாக தான் மாறும். ஸோ அது நம்ம இன்னொன்று வேர்ல்டு ஃபுல்லாக அவ்வளோ சீ ஃபுட் மார்க்கெட் அவ்வளோ பெரிய மார்க்கெட்டாக இருக்குது.
சரி.
அப்படி இருக்கும்போது நீங்கள் கருவாடாக்கி என்ன பண்ண போகிறீங்க?
ஆ
அதுக்கு ஒரு கோல்ட் ஸ்டோரேஜ் பண்ணலாம், நீங்கள் அது ஒரு ஆங்ஸிலரி பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு இன்னொன்று என்ன ப்ராப்ளம்னா, நம்ம மீனவர்களுக்கு ஏன் மீன் கிடைக்க மாட்டேதுன்னா, பிரச்சனை என்ன, கழிவு நீர் வந்து நம்ம பீச்சில் கலக்கிறோம். ஸோ கழிவு நீர் கலக்கும் போது ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரைக்குமே வந்து அவங்களுக்கு மீன் கிடைக்க மாட்டேங்குது.
ஓ, இன்னும் டீப்பா தான் போக வேண்டியதா இருக்கு.
அதனால டீப்பாக போக வேண்டியதாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கழிவு நீரெல்லாம் இதை சுத்தப்படுத்தி இதெல்லாம் வந்து அதுக்கு நம்ம அந்த எஸ்டிபி பிளான்ட் எல்லாம் பியூரிஃபை பண்ணி நல்ல கழிவு நீரை வந்து நீங்கள் சரி பண்ணி நீங்கள் வந்து கடலை கலந்தோன்னா இங்கேயே உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து எல்லா மீனுமே கிடச்சிரும்.
சூப்பர். இன்ஃபேக்ட் உங்களுடைய அந்த இது நான் ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்வேன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருந்தீங்க, வாக்குறுதிகள். அதுல மீனவர்களுக்கு சொல்லியிருந்த வாக்குறுதிகள் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதெல்லாம் நடந்தா உங்களுடைய வாழ்க்கையே மாறுன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுல முக்கியமான விஷயங்கள் ஒரு மூணு விஷயம் நீங்க சொல்ல முடியுமா?
ஆமாம், இல்லை இப்போ மீனவர்களுக்கு நாங்கள் இனிமேல் மீனவருக்கும் ஃபார்மர்ஸ்க்கும் நாங்கள் இனிமேல் தான் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் அனௌன்ஸ் பண்ணது வந்து விமென்ஸோட டிக்ளரேஷன்.
சரி,
விமென்ஸுக்கு ஒரு முக்கியமான ஆறு விஷயம் கொடுத்துருக்கோம். இப்போ மீனவர்களுக்கு இப்போ நாங்கள் கூடிய விரைவில் நாங்கள் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம்.
Right right. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அவங்களோட அந்த ஒரு கண்ணீர் பார்க்கும் போது?
ஸோ அவங்க பிரச்சனை இல்லை உண்மையாப்பா, அவங்க அதாங்க ஒரு பையன் போயிட்டாங்க, அப்பா போயிட்டாங்க, தம்பி போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஆண் துணை இல்லாமல் எப்படி கஷ்டப்படுவாங்க? இன்னும் அவங்க வெளில போய் வேலை செஞ்சுட்டு வந்தால் தான் இவங்களுக்கு சாப்பாடு. இவங்க எந்த வேலைக்கு இவங்க போக முடியாது. போக முடியலன்னா இப்போ யார்? அதனால தான் நம்ம நிதி உதவி செய்கிறோம். அவங்க வீடு அவங்க சாப்பாடு கூட வீட்டில் பொங்க முடியாது. ஸோ இதனால் இந்த மாதிரி நிறைய ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இதை வந்து ஹாலிஸ்டிக்காக உட்காந்து நான் என்ன சொல்கிறேன், இது கா என்றைக்கும் இப்போ நான் உட்காந்து மினிஸ்டர் சென்ட்ரல் ஸ்டேட் ஸ்ரீலங்காலேருந்து மினிஸ்டர் வர வைக்கிறோம், நம்ம ஹை கமிஷனர் வர வைக்கிறோம், நம்ம வந்து செட்டில் இதெல்லாம் உட்காந்து இது என்றைக்கும் நம்ம ஆட்சியில் இருக்கவங்க பண்ணலாமே.
ம். ஆ பேச முடியுது ஒருத்தர்.
ஆட்சியில் இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்கள் வந்து வறுமையிலே இருக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஸ்கீமை கொடுத்து அந்த ஸ்கீம்லேயே நம்ம நம்பி இருக்கணும், அப்போ தான் அவங்க ஓட்டு போடுவாங்கிற ஒரு ரொம்ப ஒரு கீழ்த்தனமான ஒரு ஐடியாலஜியில் இருக்கனால தான் நம்ம இன்னும் வளர முடியல. மக்களை வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்தணும், ஹோலிஸ்டிக்காக அவங்க டெவலப் ஆகணும்.
ம்.
அப்போ அவங்க டெவலப் ஆனால் தான் நம்மளும் டெவலப் ஆக முடியும். இது குறிப்பிட்ட சில அரசியல்வாதி மட்டும்தான் சம்பாரித்து டெவலப் ஆகலே தவிர அந்த மக்களை பார்க்குறீங்களே இந்த மாதிரி இவங்க ஹோலிஸ்டிக்காக நம்ம டெவலப் ஆகலை.
ஆமா, இவங்களோட அவங்களோட வீடுகள் அவங்க இருக்கிற மாதிரி தெரியுது அவங்க வாழ்வாதாரம் எப்படி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ம் ஸோ நல்ல ஒரு லீடர்ஸ் வரணும், நல்ல ஒரு அதான் எத்திக்கல் லீடர்ஸ், வித்தவுட் கரப்ஷன், இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்டான லீடர் வந்து ஒரு விஷனரி லீடராகவும் இருக்கணும். வந்தாங்கன்னா சும்மா ஏதோ இது பண்ணிட்டு போகாமல் விஷனரியாக இருந்து எப்படி நம்ம க்ரோத்து எப்படி நம்ம டெவலப் பண்ணோம். இப்போ நம்மளோட காம்படிஷன்லாம் சிங்கப்பூர், ஹாங்காங், துபாய் இந்த மாதிரி. ஏன்னா இந்த இந்த நம்மளோட சைஸுக்கும் இந்த மாதிரி ஹாங்காங், துபாய்லாம் ஒன்றும் பாலைவனமாக இருந்துச்சு, ஒட்டகம் மேய்ச்சிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேர்ல்டில் இருக்க எல்லாருமே வந்து துபாயில் தான் செகண்ட் ஹோம் வச்சுக்கணும்னு பார்க்குறாங்க.
ஆமா.
இங்கே இருக்க நிறைய ஹெச்என்ஐஸ் எல்லாமே அங்கே தான் செட்டில் ஆகிறாங்க. ஒரு பாலைவனத்தை வந்து சோலைவனமாக மாற்றி கடலில் வந்து ஐலாண்டு கட்டிகிட்டு இருக்காங்க. இல்லாத விஷயம் புதுசு புதுசாக அவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க.
இங்க நம்மளோட கடல் வந்து அவ்வளவு ஒரு செழிப்பான ஒரு கடல். ஆனா இதை நம்ம வந்து பொல்யூட் தான் பண்றோம்.
ஆமாம், இதே நம்ம வணிகம் பார்த்தீங்கன்னா நம்மளாம் இன்றைக்கி நேற்று ஹிஸ்ட்ரி இல்லைங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து வணிகம் செஞ்சுருக்கோம். கிரீக்கு செஞ்சுருக்கோம், ரோமுக்கு செஞ்சுருக்கோம். மார்க்கோ போலோ வந்து நம்ம பாண்டியர் மன்னர்களை பற்றி இந்த மாதிரி இவ்வளோ நடந்துச்சு, அரபிக் கடல்லேருந்து இந்த மாதிரி அரபிக் ஹார்ஸ்லாம் நம்ம வந்து இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம நாணயங்கள் இருக்குது, ட்ரேடிங் டீல்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட விஷயம் நம்ம வணிகம் பண்ணியிருக்கோம். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னமோ நம்மளுக்கு வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி, நம்ம ஒரு முட்டாள் மாதிரியும் இதெல்லாம் இந்த கடல் சார்ந்த மக்கள்லாம் பாண்டியர்கள் கொடியிலேயே வந்து மீன் வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த காலத்துலேயே நம்ம ப வணிகம்லாம் என்றைக்கும் நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அது மாதிரி நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது. அது மாதிரி அவங்களோட ஹிஸ்ட்ரியில் நம்மளோட குவீன்லாம் வந்து கொரியாவில் போய் ஒரு குவீனே வந்து இங்கேருந்து பொண்ணை கல்யாணம் பண்ணி அங்கே போய் அவங்க வந்து குவீன் போய் கொரியாவில் போய் செட்டில் ஆயிருக்காங்க.
ம்.
இன்னொருத்தர் ஹெர்குலிஸோட ஃபேமிலியில் க்ரீக்கில் வந்து ஒரு பெண் வந்து நம்ம பாண்டியன் மன்னனோட ஃபேமிலியோட லிங்க் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓ,
So we have holistic history.
ஒரு ஹெரிட்டேஜ், பயங்கரமான ஒரு ஹெரிட்டேஜ் இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதுவும் இது நம்ம புக்கில் எழுதலை, இதெல்லாம் மார்க்கோ போலோ அவர் புக்கில் எழுதியிருக்காரு.
ஆனா நம்ம okay okay
அவர் ட்ராவல் பண்ணும்போது இதெல்லாம் பார்த்தேன்னு சொல்லி அவர் எழுதியிருக்காரு. நம்மளோட விஷயங்கள்லாம் நிறைய அழிக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம திரும்பி கொண்டு வரணும், நம்ம ரிவைவ் பண்ணணும். அதான் திரும்பி நம்ம இந்த வாட்டி ரிவைவ் பண்ணி நம்மளோட மக்களுக்கு திரும்பி நல்லா செய்யணும், அவங்க வாழ்வாதாரம் உயரணும்.
right right excellent. In fact அவங்க அவங்களுடைய கண்கள்லயும் அவங்களுடைய வார்த்தைகள்லயுமே தெரியுது ஒரு பெரிய ஒரு மாற்றத்துக்கான நேரம் இது. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க யாராச்சும் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட மாட்டாங்களான்ற அந்த ஒரு எண்ணம் அவங்களுக்கு அவங்க கண்கள்லயே தெரியுது.
ம் எக்ஸாக்ட்லி. ஆமாம் ஆமாம். ஸோ அதான் இப்போ இருக்கிற அரசியல் யாருமே அந்த இது பண்ணல. அதான் இந்த மேல் நம்மளாவது, ஏன்னா அதான் ஒரு டிஃப்ரென்ஸ் கொண்டு வரணுங்கிறது தான் ஒரு பெரிய நோக்கமாக இதில் டாஸ்கில் இறங்கியிருக்கோம்.
நிச்சயமா நிச்சயமா. Excellent excellent.
<laughs>